எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் வந்து ஒரு தொழில் துவங்கணுமா, அதுக்கு என்னென்ன பண்ணலாம், அதுக்குண்டான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு Free Course வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அது மூலிமா நீங்கள் கற்றுக்கிட்டு ஒரு தொழில் வந்து நீங்கள் வந்து துவங்கி உங்களோட சுய தொழிலை நீங்களே செய்யலாம். எங்கே சொல்லித்தராங்கன்னா ஆர்செட் இன்ஸ்டியூட்டில் தான் சொல்லித்தராங்க. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். ஃப்ரீயாக தான் சொல்லித்தராங்க. இந்த இலவச பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா, பயிற்சி பொருட்கள் கொடுத்துட்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, ஃபுட்டு மத்தியானம் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழில் செய்யறதுக்கு உண்டான மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குது, அது எப்படி எப்படிலாம் வாங்கலாங்கிற ஆலோசனை வந்து சொல்லி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு வந்து தொழில் கடன் வந்து வாங்கி கொடுக்கவும் முயற்சி செய்வாங்க. அதே மாதிரி என்னென்ன நடத்துவாங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த கோர்ஸ் என்னென்னா ஃப்ரீயாக வந்து C C T V camera installation course. So அதுக்குண்டானது வந்து என்னென்னவோ அதை வந்து ப்ராக்டிக்கலாக நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நடத்துவாங்க. பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை, ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். லீடர்ஷிப் குவாலிட்டி அது எப்படி எப்படிலாம் உங்ககிட்ட இருக்கணும், அந்த தன்மை என்ன, அதை வந்து நடத்துவாங்க. நீங்கள் வந்து ஒரு தொழிலை நடத்தணும்னா எப்படி எப்படிலாம் நடந்துக்கணும், அதே மாதிரி என்னென்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம், ஒரு யுக்தி வந்து கையாளணும், அது எப்படி எப்படிலாம் நீங்கள் பிளான் பண்ணலாம். அடுத்தது மார்க்கெட்டிங். நிறைய பேர் வந்து உங்களுக்கு வந்து போட்டிக்கு வந்து இருப்பாங்க தொழில் துவங்குறப்ப. ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து எப்படி உங்களோட தொழிலை வந்து முன்னுக்கு கொண்டு வர்றது, க்ரோத் வளர்ச்சி எப்படி அடையலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. வளர்ச்சிக்கு உண்டான தடைகள் என்னென்ன இருக்குது தொழிலில் அப்படிங்கிறது சொல்லி கொடுப்பாங்க. இதெல்லாம் கற்றுக்கிட்டு நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஆண்டர்பிரினர் ஆகிறதுக்கு மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக நீங்கள் எப்படி மாறலாம், ஒரு இன்ஸ்பிரேஷனாக அப்படிங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. இது எல்லாமே முடிச்சுட்டு உங்களுக்கு உண்டான சக்ஸஸ்க்கு உண்டான கீ என்ன அப்படிங்கிறத உங்களையே யோசிக்க வைப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இலவச பயிற்சி மூலியமாக கற்றுக் கொடுத்துட்டு அதுக்குண்டான கடனுமே தொழில் கடன் வந்து வாங்குறதுக்குண்டான உதவியுமே பண்ணுவாங்க நீங்கள் தொழில் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்துட்டு உங்களுக்கு வந்து பேங்க்ல போய் லோன் வாங்குறதுக்கு, உங்களோட பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. திருச்சியில் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், இருநூத்தி பதினஞ்சு மதுரை ரோடு, ஜோசப் கண் மருத்துவமனை அருகில், கான்வென்ட் கிளை மாடியில், மேலப்புதூர், திருச்சி. நீங்கள் மேலப்புதூர் பஸ் ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அங்கே தான் இந்த Free Course வந்து சொல்லித்தராங்க. இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். அடுத்தது கல்வி தகுதி. கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து நீங்கள் வந்து எட்டாவது வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். இந்த ஏஜ் லிமிட்குள்ளே இருக்கணும், அவங்க மட்டும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்கணும்னா Aadhaar card xerox, ration card xerox, உங்களோட ஓட்டர் ஐடி இருந்தால் அதனுடைய ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கில் Account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துட்டு கொடுங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்க அப்படின்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், இந்த ஜெராக்ஸ் எல்லாம் கொடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, கடைசி என்ன படிச்சீங்களோ அதனுடைய ஜெராக்ஸ், இது எல்லாமே நேரில் போகிறப்ப ரெஜிஸ்ட்ரேஷன் கொண்டு போய் கொடுக்கணும். சீட்ஸ் பார்த்தோம்னா ரொம்ப லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது. இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா வந்துட்டு இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இல்லை திருச்சியில் இருக்கவங்க வேறு ஏதாவது கோர்ஸ் கற்றுக்கணும், அது எப்போ ஆரம்பிப்பாங்கனாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம், அவங்க சொல்லுவாங்க. மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா பதிமூணு நாள். எப்போ ஆரம்பிக்குதுன்னா இந்த மே மாதம் தான். டேட்ஸ் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. என்ன கோர்ஸ்ன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், free C C T V camera installation course. Thank you all, thanks for வாட்சிங், all the best.